Hello friends, வணக்கம். Welcome to Sumathi's Kitchen. Hello friends, welcome to Sumathi's Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, ரொம்ப நாளாக நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வேலையை பற்றி. இப்போ இன்றைக்கி நான் பேச போகிறதும் வந்து சிங்கப்பூரோட தற்போதைய வேலை நிலவரம் பற்றி தான் பேச போகிறேன். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற வந்து ஏப்ரல் மாதம் 2020. இப்போ தற்போதைய சிங்கப்பூரோட வேலை நிலவரத்தை பற்றி தான் பேச போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே நான் வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் உங்கள்கிட்ட கொடுத்துருந்தேன். இப்போ வந்து அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் வந்து லிவிங் இன் சிங்கப்பூர்னு சொல்லி, அதாவது வேலை எப்படி இங்கே தேடணும், எந்த மாதிரி விசாலாம் இருக்குது, எத்தனை டைப் ஆஃப் விசா இருக்குது, எந்த வேலைக்கு எந்த மாதிரி விசா நீங்கள் அப்ளை பண்ணணும், அப்புறமா இங்கே வந்ததுக்கப்புறம் எப்படி நீங்கள் ஃப்ளைட்டில் வரணும், ஃப்ளைட்டில் வந்துட்டீங்க அப்புறம் இங்கே என்ன அத்தியாவசிகள் வந்தோன்னு உங்களுக்கு தேவை, அதுக்கப்புறம் எப்படி வீடு பார்க்கணும், வீடு எப்படி இருக்கும், எங்கிறது எல்லாமே லிவிங் இன் சிங்கப்பூருங்க பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லிவிங் இன் சிங்கப்பூர் தலைப்புலேயே இன்னைக்கு இன்னொன்று பார்க்க போகுது. இந்த ஏப்ரல் மாதம் 2020 சிங்கப்பூரோட தற்போதைய வேலை நிலவரத்தை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ என்ன விசா இதை பற்றிலாம் நான் பேசலைங்க. இப்போ உள்ள வேலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து சிங்கப்பூரில் வந்து ரொம்ப நாளாக நான் சொல்லிட்டு இருக்கேன், நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த வீடியோ கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்குறீங்க, எப்படி இங்கே வேலைக்கு வருது, நான் வந்து எப்படி இங்கே வந்து இந்த இது படிச்சிருக்கேன், இந்த மாதிரி படிச்சிருக்கேன், இவ்வளோ படிச்சிருக்கேன், எப்படி நான் வேலைக்கு வருதெல்லாம் கேட்குறீங்க. எனக்கு அந்த கமெண்ட்ஸ் வந்து எல்லாருக்கும் நான் வந்து எழுதுறது நான் முடிஞ்ச வரைக்கும் நான் எழுதிட்டு தான் இருக்கேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ வந்து அந்த கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, வேலைக்கு நான் எப்படி வருது, நான் இது படிச்சிருக்கேன், இந்த துறையில இருக்கேன், இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் எப்படி வருது, நான் ஃப்ரெஷர்ஸ் படித்து இப்போ தான் முடிச்சிருக்கேன்லாம் நிறைய கேள்வி கேட்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நான் பதில் அளிச்சிட்டு இருக்கேன். ஆனால் வந்து எல்லாருக்கும் ஆனால் ஒரே மாதிரி பதில் தான் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிங்கப்பூரில் வெளியாட்களுக்கு வந்து, அதாவது வெளிநாட்டவருக்கு வந்து வேலை கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதுதான் நான் பதில சொல்லிகிட்டே இருக்கேன். ஆசையை காமிச்சு மோசம் பண்றதுன்னு இல்லைங்க, நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா இந்த வீடியோ வந்து ப்ரொமோட் பண்ணுங்கிறதுக்காக நான் போடல. இது ஹானஸ்டான என்னோட ஒப்பீனியனை சொல்றேன். அதுல எல்லாருக்கும் நான் கொடுத்த பதில் எல்லாமே வந்து இப்ப கொஞ்ச நாளாவே கடந்த ஒரு வருஷம்னே சொல்லலாம், வெளியாட்கள் வெளிநாட்டவர்களுக்கெல்லாம் இப்ப வேலை வந்து நிறைய பேருக்கு இங்க வேலையாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு வருஷமாவே கடந்த ஒரு வருஷமா இங்க வந்து நிறைய பேருக்கு வெளிநாட்டவருக்கு இங்க வேலை கிடைக்கிறது இல்லை. அதே பதில் தான் எல்லாருக்கும் நான் கொடுத்துக்கிட்டும் இருக்கேன். வெளிநாட்டவர்கள்னா அப்படி இப்போ இந்தியாவிலேருந்து வரவங்க முக்கியமா நான் சொல்ல வர்றது வந்து இங்க வேலை வாய்ப்புகள் வந்து உள்ளூர் வாசிகளுக்கு தான் நிறைய கொடுக்குறாங்க. உள்ளூர் வாசிகளுக்கு கொடுக்கணும், இந்த ஊர் பிரஜைகளுக்கு, இந்த ஊர் நிரந்தர வாசிகளுக்கு கொடுக்கணும் தான் நிறைய பார்த்துட்டு இருக்காங்க.
அதனாலயே நான் நிறைய பேருக்கு சொல்றேன், நீங்க முதல்ல வந்து அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கோங்க, உங்க ஸ்கில்ஸை பாருங்க, அதுக்கப்புறம் வாங்க. முக்கியமா சொல்ல போறது வந்து எஃப்என்பி, அதாவது ஃபுட் அண்ட் பீவரேஜஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இப்போ அதுவும் இப்போ தற்போதைய நிலவரம் பார்த்தீங்கன்னா இப்போ உலக அளவில் வந்து பொருளாதாரம், அதாவது எக்கனாமி வந்து எல்லா நாடுகளையும் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுவும் சிங்கப்பூரும் அதுக்கு வந்து விதிவிலக்கல்ல. இங்கே எக்கனாமி வந்து இங்கேயும் ரொம்பவே பாதிச்சிருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ கம்பெனிஸ் எல்லாமே வந்து டவுன்கிரேட் பண்ணுதுங்கிறாங்க. கவர்மெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வெளிநாட்டவர்களுக்கு வேலை கொடுக்கறத விட உள்நாட்டவர்களுக்கு தான் வேலை கொடுக்கணும்னு இப்போ ரொம்ப வந்து வேலை வாய்ப்புகளும் அவங்க கொடுக்குறாங்க. அது இப்போ உள்ள நிலவரம் பார்த்தீங்கன்னா இந்த தொற்று நோய் வந்து இன்னும் ஒரு இந்த வருஷம் வரைக்கும் கூட நீடிக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால நீங்க தயவு செஞ்சு இன்னும் ஒரு 6 மாசம் வரைக்கும் காலம் வரைக்கும் இங்க நீங்க வந்து தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. வந்து இப்ப வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். அன்லஸ் உங்களுக்கு வந்து யாராவது இங்க தெரியும், உங்களுக்கு நல்ல ஏஜென்ட், ட்ரஸ்டட் ஏஜென்ட் இருக்காங்க, வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றாங்க, இல்லை உங்களுக்கு யாராவது ஆட்கள் இங்க தெரியும் அப்படின்னா மட்டுமே இங்க வாங்க. அது ஒண்ணுதாங்க வழி. மற்றபடி நீங்க டைரக்டா இப்போதைக்கு இங்க ட்ரை பண்ண வேண்டாம். நான் சொன்ன மாதிரி இது எல்லா நாடும் வந்து நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பிரஜைகளுக்கு தான் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் இங்க சிங்கப்பூரும் வந்து அவங்க நாட்டு பிரஜைகளுக்கு தான் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்து அதே மாதிரி தான் இப்போ இவங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இப்போ வந்து வேலை வாய்ப்புகளுக்கு ரொம்பவே கம்மி தான். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்என்பியில் இருக்கிறவங்க, ஃபுட் அண்ட் பீவரேஜில் இருக்கிறவங்க, அதாவது ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க, ரெஸ்டாரண்ட்ஸில் வேலை செய்கிறவங்க, கட்டட வேலைக்கு வரவங்க, நான் சொல்கிறது எல்லாமே இந்த எஸ்பாஸ் ஒர்க் பர்மிட்ல வரவங்க, ஒர்க் பாஸ்ல இருக்கவங்களுக்கு தான் சொல்கிறேங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போதைக்கு உள்ள நிலைமை வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஒரு 6 மாத காலத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வர தேவையில்ல. அதாவது எஸ்பாஸ் ஒர்க் பர்மிட்ல உள்ளவங்க, இபியில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவங்க எல்லாமே கம்பெனி பேஸ்டாக இங்கே ஆன்சைட் இதில் வராங்க. அதாவது அவங்க கம்பெனி இந்தியாவில் இருக்குது. இப்போ ஐடி ஃபர்ம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அவங்க அனுப்புகிறாங்க. அதனால் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு இங்கே தங்குறதுலேருந்து எல்லாமே கம்பெனி பார்த்துக்கலாம். நான் இபியை பற்றியே நான் பேசல. அந்த மாதிரி உள்ளவங்க இங்கே வரலாம். இப்போ எஃப்என்பியில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னே. இப்போ எல்லாமே இப்போ கட்டட வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டார்மெட்ரிஸில் தான் தங்க வைக்கிறாங்க. போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், டார்மெட்ரிஸில் தான் இப்போ வந்து நிறைய இந்த கிருமி தொற்று வந்து பாதிக்கப்படுதுன்னு. அதனால அந்த மாதிரி அங்கே தங்க வசதியிலேருந்து எல்லாமே இப்போ எல்லாமே அதை தடை செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்குள்ளது மட்டும்தாங்க சொன்னேன். இப்போ இபியில் உள்ளவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி 200%, அதாவது 200% உங்களுக்கு நம்பிக்கை இருக்க ஆளுங்க இங்கே வேலை வாங்கி தராங்கன்னு மட்டுமே நீங்கள் இங்கே வாங்க. நான் சொல்கிறது எல்லாமே எஸ்பாஸ் ஒர்க் பர்மிட்டில் உள்ளவங்க, எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் உள்ளவங்களுக்கே நான் அதை பற்றி பேசலைங்க. எல்லாமே கம்பெனி பார்த்துக்கும். ஸோ இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா இப்போ வந்து சிங்கப்பூரில் வேலை வாய்ப்பு நிலவரம் சரியில்லை. பொருளாதாரத்துலேருந்து எல்லாமே இப்போ கொஞ்சம் வீழ்ச்சி இருக்கிறதுனால நீங்கள் அதுக்குள்ளார அங்கே உள்ள திறமைகளை உங்கள் இதில் வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிறது வந்து ஒரு 6 மாத காலம் வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம் தான் நான் என்னோட ஒப்பீனியன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தது, டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேளுங்க மறக்காமல். இது வந்து என்னோட ஹானஸ்ட் ஒப்பீனியன் தான், எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் சிங்கப்பூரை பற்றியும் நான் உபயோகமான தகவலும் நான் எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.
Thanks for watching. Like, comment and subscribe for more weekly videos.